கடந்த காலங்களில் தமிழ் மக்களை பூண்டோடு அழிக்கின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்தவர்களோடு கடந்த காலங்களில் ஆட்சி செய்தவர்கள் இந்த சுமந்திரன் போன்ற ஆட்கள். சுமந்திரனுக்கு ஒன்றை சொல்ல வேண்டும், நீ முன்னர் ரணிலோடு இருக்கின்ற போது உங்களுக்கு நல்லது. ரணில் என்பவன் யார்? எண்பத்தி ஓராம் ஆண்டு எங்களுடைய யாழ் நூலகத்தை எரித்து சாம்பலாக்கி தொண்ணூத்தி ஏழாயிரம் புத்தகங்களை கொளுத்திய பாவி. அந்த பாவியோடு அவருடைய பயல்களை தூக்கி கொண்டு ஓடுகின்ற பொழுது தமிழ் மக்களுடைய பிரச்சனை உனக்கு விளங்கவில்லை. எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை கலவரத்தின் பொழுது இந்த நாட்டின் தமிழ் மக்களுக்கு இருந்த இறுதியான நம்பிக்கைக்கு வேற்று வைத்தவர்கள் வேறு யாரும் அல்ல, அன்றைய ஐக்கிய தேசிய கட்சி, ரணில் விக்ரமசிங்கா, பிரேமதாசா, ஜே ஆர் ஜெயவர்தனா. அன்றைக்கு உனக்கு அவனோடு உறவாடுகின்ற பொழுது உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கு சொல்லுகின்றார், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை காணிகளை கொள்ளையடிக்கப் போகின்றார்கள், அதனால் வாருங்கள் மக்களே ஹர்த்தாலுக்காக அணிதிரள்வோம் என்று கூறுகின்றார். நாங்கள் ஒன்றை இந்த இடத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். செம்மணி புதைகுழி என்றாலும் சரி, கடந்த காலத்து பாவிகளால் எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டார். கடந்த காலத்தில் ஒரு நீலப்படை என்று ஒன்று உருவாக்கப்பட்டு இந்த மஹிந்த ராஜபக்சாவுடைய அரசாங்கத்தில் அந்த நீலப்படையின் தலைவராக இருந்தது நாமல் ராஜபக்ச. அதனுடைய மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளராக இருந்தவர் இந்த சாணி. மக்களை கொன்பதற்கு உறுதுணையாக இருந்த கொன்ற நபர்களோடு சேர்ந்து கொண்டிருந்த நபர்கள் இன்றைக்கு சொல்லுகின்றார்கள், இந்த கொலைக்கு எதிராக அணிதிரள வேண்டும். நாங்களும் சொல்லுகின்றோம், இந்த கொலைகளுக்கு எதிராக அணிதிரள வேண்டும், இந்த கொலைகளை சரியான முறையில் விசாரிக்க வேண்டும். அதன் காரணமாகவே இன்றைக்கு செம்மணி புதைக்குழிகளுக்கு சரியான பாதுகாப்பு, அதனுடைய தேடல், அதை மீண்டும் தோண்டுவது, ஸ்கேன் யந்திரத்தை கொண்டு வருவது, அனைத்தையும் சரிவர செய்து நாளைக்கு உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது மாற்று கருத்துக்கிடமில்லை. காணி இல்லாதவர்களுக்கு, அதே போன்று காணி இருந்தும் உரித்தில்லாதவர்களுக்கு அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு நிகழ்வின் அடையாள சின்னமாகவே இந்த இமிக்காமை என்கின்ற அல்லது உரிமை என்கின்ற இந்த தலைப்பு குறிப்பிடுகின்றது. அப்ப அந்த தலைப்பின் கீழ் இலங்கையில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குகின்ற, எல்ஆர்சிக்கு சொந்தமான காணிகளில் வசிக்கின்ற வசித்த எதிர்காலத்தில் எல்ஆர்சி காணி விடுவிக்கப்பட்டதன் பிறகு அதனுடைய அந்த காணிகளை மீள வழங்குகின்ற இவை அனைத்தும் மக்களுக்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று எங்களுடைய அரசாங்கம் தீர்மானித்தது.
அவ்வாறு தீர்மானித்து இன்றைக்கு இந்த காணி உரிமைகளை வழங்குகின்ற வேலை திட்டத்தை ஆரம்பித்தது. அதில் சந்தோஷமான விடயம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, அந்த நிகழ்வில் முதலாவது நிகழ்வு, முதலாவதாக அந்த உறுதிகளை வழங்குகின்ற நிகழ்வு, முதலாவது இமிகம நிகழ்வு யாழ் மாவட்டத்தில் இடம்பெறுகிறது, கிளிநொச்சி மாவட்டத்தில் இடம்பெறுகிறது. எங்களுடைய இமிகம வேலை திட்டத்தினுடைய முதலாவது வேலை திட்டம் இன்று தான் இப்போது ஆரம்பமாகும். அந்த அளவில் ஒரு மகிழ்ச்சிக்குரிய விடயம். அது மாத்திரமல்ல, லால்காந்த தோழரிடம் நான் கேட்டேன், இது நாள் வரைக்கும் இந்த காணி உறுதிகளை வழங்குகின்ற போது அனைத்துமே சிங்கள மொழியிலே இருந்தது. லால்காந்த தோழர் உடனடியாக சொன்னார், உங்களுடைய கடத்தொழில் கம கமத்தொழில் அமைச்சர் உடனடியாக சொன்னார், இவைகள் அனைத்தையும் தமிழில் மொழிபெயர்த்து தமிழ் மக்களுக்குரிய காணியை தமிழில் வாசித்து விளங்கிக் கொள்ள வேண்டிய விதத்தில் அவைகளை பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் ஒரு காணி உறுதியை தமிழ் மொழியில் வழங்குகின்ற முதலாவது நிகழ்வாகும். மறுபுறத்தில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த காணி உரிமை எடுத்துக்கொண்டால் கடந்த காலங்களில் விசேடமாக கடந்த ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு மேலாகவே இந்த எல்லாருக்கும் சொந்தமான காணிகள் அல்லது காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் கீழ் இருக்கின்ற காணிகளில் வசித்து வந்த எங்களுக்கு எங்களுக்கான உரிமை கிடைக்கவில்லை. உரிமை கிடைக்காததன் காரணமாக அந்த காணிகள் ஏதாவது ஏனைய சீர்திருத்த வேலைகள் செய்ய வேண்டுமா, அல்லது அதை விற்க வேண்டுமா, அல்லது அதை அடகு வைக்க வேண்டுமா, அல்லது எங்களுடைய பிள்ளைகளுக்கு எழுதி கொடுக்க வேண்டுமா, முடியாத விடயமாக இருந்தது. இந்த பிரச்சனை ஒரு நீண்ட நாள் பிரச்சனையாக, மக்களுக்கு தொல்லை தரும் பிரச்சனையாக இருந்தது. இன்றைக்கு அந்த பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த இமிகம வேலை திட்டத்தின் கீழ் இன்னைக்கு நான் நினைக்கின்ற ஒரு நானூறுக்கும் அதிகமான மக்களுக்கு அந்த உரிமைகளை வழங்குகின்ற நிகழ்வு இன்றைக்கு நடைபெறுகிறது.
இந்த மேடையில் வைத்து நான் நினைக்கின்றேன், நானூறு பேருக்கு ஒரே தடவையாக வழங்க முடியாது. இருந்த போதும் அடையாளமாக ஒரு சிலருக்கு வழங்கிவிட்டு அதன் பிறகு உங்களுடைய அனைத்து உரிமைகளும் அங்கு இருக்கின்ற பிரதேச செயலாளர் அல்லது ஜிஏயிடம் பெற்றுக்கொள்வதற்கு முடியுமான ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றோம். அதே போன்று இன்னொரு குறைபாடு இருக்கின்றது. இன்னமும் அந்த எல்ஆர்சி காணிகள், அந்த காணி சீர்திருத்த காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் கீழ் இருக்கின்ற காணிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் இருக்கின்றார். அவர்கள் ஒரு சிலர் கூறுகின்றார்கள், எங்களுடைய பிரதேசத்திலும் காணி வழங்கப்படவில்லை, எங்களுக்கும் உரிமை வழங்கப்படவில்லை, அதனால் அவைகளை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுங்கள் என்று கூறுகின்ற ஒரு போக்கு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒரு சில அரசியல்வாதிகள் இதுல பூந்து விளையாடுவதற்கு நமது சிவபூசையில கரடி பூந்த மாதிரி அந்த கரடிகள் மாதிரி பூந்து விளையாடுவதற்கு எங்கிட்ட மக்கள் இன்றைக்கு காணி இல்லாத மக்களுக்கு நாற்பது வருடங்களுக்கு மேலாக காணி வழங்காத மக்களுக்கு பலர் இதற்கு முன்னர் வந்து பலர் பலவிதமாக உங்களிடம் பாடல்களை பாடிவிட்டு சென்றிருக்கலாம். அந்த பாடல்களெல்லாம் கேட்டு மகிழ்ந்தோமே தவிர எங்களுடைய காணி ஒரு துளுவே கிடைக்கும். இப்பொழுது எங்களுடைய அரசாங்கம், உங்களுடைய அரசாங்கம், உங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையின் கீழ் இயங்குகின்ற அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது, நாட்டில் இருக்கின்ற அனைத்து காணிகளும் மக்களுக்கு சொந்தமானது, மக்களுக்கு இல்லாத காணிகள் தேவையற்றது. ஆகவே அனைவருக்கும் காணிகளை வழங்குகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த காணிகளை வழங்குகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்ற போது காணிகளை முதலில் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். காணிகளுடைய உரிமை யாருடையது என்பதை இன கண்டு கொள்ள வேண்டும். அப்ப அந்த வகையில் காணிகளை நிர்ணயம் செய்து கொள்ளுகின்ற கடந்த காலங்களில் ஒரு சட்டம் மூலம் நாடு தழுவிய ரீதியாக நாட்டில் இருக்கின்ற காணிகள் யாருக்கும் சொந்தமானது. முதலில் தனியாருக்கு சொந்தமானதாக இருந்தால் தனியாரிடம் ஒப்படைப்பதற்கும், அரசாங்க காணியாக இருந்தால் அரச காணியாக பிரகடனப்படுத்தி அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற பிரதேச செயலாளர்களிடம் ஒப்படைப்பதற்குமான நடவடிக்கைகள் எடுக்கும்.
அப்ப அந்த நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது இங்கு இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளோ எங்களுடைய காணிகளை பறித்து விட போகின்றார்கள், அவைகள் அனைத்தும் சிங்களவர்களிடம் ஒப்படைக்கப் போகின்றார்கள், சிங்களமயமாக போகின்றது என்பதுதான் கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் பொழுது இந்த நாட்டில் இங்கே இருக்கின்ற ஒரு சில காபாலித்தனமான அரசியல்வாதிகள் மக்களுடைய காணிகளுக்கு, நாங்கள் சொல்லுகின்ற வேறு எதுவும் இல்லை, இங்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் இருக்கின்றது. அந்த காணிகள் யாருடைய காணிகள் என்று இன்னமும் அடையாளம் காணப்படவில்லை. அதற்கு கிளிநொச்சி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, முல்லைத்தீவு எடுத்துக்கொண்டாலும் சரி, யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, மன்னார் வவுனியாவை எடுத்துக்கொண்டாலும் இந்த ஐந்து மாவட்டங்களை இன்றைக்கும் கூட சரிவர காணிகளை இன கண்டு கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. அப்ப முதலில் அந்த இனம் கண்டு கொள்ளுகின்ற வேலையை கண்டு கொண்டதன் பிறகு அந்த காணிகளை நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், அவ்வாறு அரசாங்கத்திற்கு உரித்துடைமையாக்குகின்ற காணிகளை மீள இங்கிருக்கின்ற மக்களுக்கு வழங்கப்படுமே தவிர வேறு யாருக்குமே தாரை வார்க்க போவதில்லை என்பதை இன்றைக்கு இந்த காணி உரிமையினை வழங்குகின்ற இந்த முதலாவது நிகழ்வில் நாங்கள் சொல்லுவோம். அப்ப அந்த வகையான வேலை திட்டங்களை இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அது மாத்திரமல்ல, இது நாள் வரைக்கும் இருந்த இந்த காணி பிரச்சனை எடுத்து பார்க்கின்ற பொழுது காணியில் பல்வேறு விளையாட்டுக்கள் இடம்பெற்றிருக்கின்றது. மக்களுக்கு காணி கிடையாது. இங்கிருக்கின்ற ஒரு சில அந்த காலகட்டங்கள் அரசியல்வாதிகளுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் அல்லது அரசியல்வாதிகளுக்கு கூஜா தூக்கியவர்களுக்கு பத்து ஏக்கர், பதினஞ்சு ஏக்கர், ஐம்பது ஏக்கர் அப்படின்ட்டு கொடுத்திருக்கிறான். யார் கொடுத்தது? அந்த நேரத்தில் இருந்த ஒரு சில அரசியல்வாதிகளோடு சேர்ந்து கொண்டு ஒரு சில அரசு அதிகாரிகளும் கூட இதற்கு உடந்தையாக இருக்கின்றார். அப்ப எல்லாவற்றையும் இன கண்டுகொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. எல்லாவற்றையும் இன கண்டு கொண்டு அபகர சட்டவிரோதமாக சட்டத்துக்கு முரணான முறையில் மக்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணிகள் திருடப்பட்டிருக்குமாக இருந்தால், அபகரிக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் அந்த காணிகளை மீங்கில மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. அதனால் நாங்கள் இன்றைக்கு இங்கிருக்கின்ற அனைத்து காணிகளையும் இன கண்டு கொண்டு, மக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட காணிகளையும் இன கண்டு கொண்டு, மக்களுக்கு தெரியாத சூறையாடப்பட்ட காணிகளையும் இன கண்டு கொண்டு அதற்கான சரியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஏதுவான செயற்பாடுகளையும் எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுக்கும் என்பதையும் கூறிக்கொண்டு, காணி உரிமை என்பது பொதுவாக நாட்டுக்கு இவ்வாறானால் என்றும் எங்களுக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்திற்கு அல்லது வடகிழக்கில் வாழ்கின்ற மக்களுக்கு காணி என்பது சொந்தமான வாழ்வியல் ஒன்று. அது எங்களுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருக்கின்ற ஒன்று. அப்ப அந்த காணியை தங்களுக்கு கிடைக்காது தவித்த மக்கள் இருக்கின்றார்கள். தாங்களுடைய காணிகளை தாங்களுடைய பிள்ளைகளுக்கு எழுதி வைத்து விட்டு செல்ல வேண்டும், அல்லது தாங்களுடைய பேரப்பிள்ளைக்கு எடுத்து செய்ய வேண்டும், தங்களுக்கு மகளுக்கு மகளுக்கு பேத்திக்கு பேரனுக்கு எழுதி வைத்து விட்டு செல்ல வேண்டும் என நினைத்த எங்களுடைய பல தாத்தாமார்கள் பல பாட்டன்மார்கள் செத்தே போய்விட்டார்கள். அவர்களுடைய கனவு நனவாகாத ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த கனவுகள் அனைத்தும் மக்களுக்கு காணி இல்லாத குறைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை உங்களுடைய லால்காந்த், எங்களுடைய அமைச்சர் லால்காந்த் அவர்கள் நிச்சயமாக தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கின்ற நபராக. ஆனால் இன்றைக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் என்றைக்கு துளிர் விடுகின்றதோ அன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையும் வசந்தமாகும். மக்கள் வேறு, நாங்கள் வேறு கிடையாது. இது மக்களுக்கான அரசாங்கம், உங்களுக்காக உருவாக்கப்பட்ட அரசாங்கம். இந்த நாட்டில் இது நாள் வரைக்கும் லஞ்ச ஊழல் மோசடி மலிந்து போன தேசம், நாடு வங்குரோகம் அடைந்து நாசமாக்கப்பட்டிருந்த நாடு. இந்த நாட்டில் பிறக்கின்ற பிள்ளை எல்லாம் கருப்பிள்ளை, கருவில் வளர்கின்ற பிள்ளையும் கூட கடனாளியாக்கப்பட்ட நாடு. அந்த நாட்டில் முன்னேற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த நாட்டில் நாசம் செய்தவர்கள் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக ஆட்சி செய்தவர்கள். அதற்கு தமிழா சிங்களமா முஸ்லிமா என்ற பேதமில்லாத அனைத்து அரசியல்வாதிகளும் வக்காலத்து வாங்கியிருக்கின்றார்கள், ஆதரவு வழங்கியிருக்கின்றார்கள். அவ்வாறு ஆதரவு வழங்கியவர்கள் கடந்த காலங்களில் தமிழ் மக்களை கொன்றவர்கள், கடந்த காலங்களில் எங்களுடைய தமிழ் இளைஞர் யுவதிகளை கடத்தியவர்கள், கடந்த காலங்களில் தமிழ் மக்களை பூண்டோடு அழிக்கின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்தவர்களோடு கடந்த காலங்களில் ஆட்சி செய்தவர்கள். இந்த சுமந்திரன் போன்ற ஆட்கள், சுமந்திரன் போன்ற சொல்ல வேண்டும், நீ முன்னர் ரணிலோடு இருக்கின்ற போது உங்களுக்கு நல்லது. ரணில் என்பவன் யார்? எண்பத்தி ஓராம் ஆண்டு எங்களுடைய யாழ் நூலகத்தை எரித்து சாம்பலாக்கி தொண்ணூத்தி ஏழாயிரம் புத்தகங்களை கொளுத்திய பாவி. அந்த பாவியோடு அவருடைய பயல்களை தூக்கி கொண்டு ஓடுகின்ற பொழுது தமிழ் மக்களுடைய பிரச்சனை உனக்கு விளங்கவில்லை.
எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை கலவரத்தின் பொழுது இந்த நாட்டின் தமிழ் மக்களுக்கு இருந்த இறுதியான நம்பிக்கைக்கு வேற்று வைத்தவர்கள் வேறு யாருமல்ல, அன்றைய ஐக்கிய தேசிய கட்சி, ரணில் விக்ரமசிங்கா, பிரேமதாசா, ஜே ஆர் ஜெயவர்தனா. அன்றைக்கு உனக்கு அவனோடு உறவாடுகின்ற பொழுது உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கு சொல்லுகின்றார், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை காணிகளை கொள்ளையடிக்கப் போகின்றார்கள், அதனால் வாருங்கள் மக்களே ஹர்த்தாலுக்காக அணிதிரள்வோம் என்று கூறுகின்றார். நாங்கள் ஒன்றை இந்த இடத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். செம்மணி புதைகுழி என்றாலும் சரி, கடந்த காலத்து பாவிகளால் எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டார். கடந்த காலத்தில் ஒரு நீலப்படை என்று ஒன்று உருவாக்கப்பட்டு இந்த ரணில் மஹிந்த ராஜபக்சாவுடைய அரசாங்கத்தில் அந்த நீலப்படையின் தலைவராக இருந்தது நாமல் ராஜபக்ச. அதனுடைய மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளராக இருந்தவர் இந்த சாணக்கியன். மக்களை கொன்பதற்கு உறுதுணையாக இருந்த கொன்ற நபர்களோடு சேர்ந்து கொண்டிருந்த நபர்கள் இன்றைக்கு சொல்லுகின்றார்கள், இந்த கொலைக்கு எதிராக அணிதிரள வேண்டும். நாங்களும் சொல்லுகின்றோம், இந்த கொலைகளுக்கு எதிராக அணிதிரள வேண்டும், இந்த கொலைகளை சரியான முறையில் விசாரிக்க வேண்டும். அதன் காரணமாகவே இன்றைக்கு செம்மணி புதைக்குழிகளுக்கு சரியான பாதுகாப்பு, அதனுடைய தேடல், அதை மீண்டும் தோண்டுவது, ஸ்கேன் யந்திரத்தை கொண்டு வருவது, அனைத்தையும் சரிவர செய்து நாளைக்கு உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது மாற்று கருத்துக்கிடமில்லை. அதனால் சுமந்திரன் அவர்களே, சாணக்கியன் அவர்களிடம் நாங்கள் சொல்லுகின்றோம், நீங்கள் போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ற ஆடுவதற்கு இங்கு இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு கொண்ட கட்டிய சீனர்கள் அல்ல என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். மக்களுக்கும் தெரியும், எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கு தெரியும் இன்றைக்கு நாட்டில் என்ன நடக்கின்றது என்று, எங்களுடைய அரசாங்கம் என்னத்தை செய்து கொண்டிருக்கின்றது என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். அந்த வகையில் மக்களுக்கு விரோதமான எந்த விதமான நடவடிக்கையிலும் எடுக்கப் போவதில்லை என்பது இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக சொல்லுகின்றோம். அதே நேரத்தில் மக்கள் மீது கட்டவிழ்த்துவிடப்பட்டிருப்பதாக கூறுகின்ற அடக்குமுறை என்ன அடக்குமுறை? கடந்த காலத்தில் மக்களை அடக்குமுறைக்குள்ளாக்கியது, கடந்த காலங்களில் மக்களுடைய சொத்துக்களை சூறையாடியது, மக்களுடைய காணிகளை கொள்ளையடித்தது வேறு யாருமல்ல, முன்னைய அரசாங்கம்.
இன்னைக்கு மன்னாரில் ஒரு பிரச்சனை வந்திருக்கின்றது. காற்றலை மின் நிலையம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகின்றதாம். அங்கிருக்கின்ற கனிய மணல் அகழ்வு நடைபெறுகின்றதாம். அந்த கனிய மணல் அகழ்வு கொள்கின்ற போது அங்கிருக்கின்ற ரிஷாட் பதியுதீன் அவர்கள் வந்து சொல்லுகின்றார், அது மக்களுடைய காணிகள், மக்களுடைய இடங்கள் எல்லாம் சூறையாடப்பட போகின்றது இந்த அனுரோட அரசாங்கத்தின். பாவித்தனமானவர்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்ல வேண்டும். கடந்த காலங்களில் அந்த காற்றலை மின்நிலைய உற்பத்தியாளர்களுக்கு காணி வழங்கியது யார் என்றால் வேறு யாரும் இல்லை, இந்த பாவிகளாக. அவர்களுக்கு காணி வழங்குவதற்கான அனுமதியை கொடுத்தவர்கள் யார் என்றால் வேறு யாரும் இல்லை, இந்த பாவிகளாக. அங்கிருக்கின்ற கடல், அதாவது மன மணலை அகழ்வதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுத்தவர்கள் வேறு யாரும் இல்லை, இந்த பாவித்தனமான முன்னைய ராஜபக்சாக்களுடைய ஆட்சியில் இருந்த, ரணிலுடைய ஆட்சியில் இருந்த அன்றைக்கு அமைச்சர்களாக இருந்த அமைச்சர்களாக இருந்து மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்த மக்களை ஏமாற்றிய நபர்களால். அவ்வாறான ஏமாற்றுக்காரர்கள் எல்லோருமே இன்றைக்கு தெரிகின்றது அவர்களுக்கு. இன்றைக்கு மக்களிடம் வந்து போய் சொல்ல முடியாது, மக்களை ஏமாற்ற முடியாது, மக்களுடைய சொத்துக்களை சூறையாட முடியாது, லஞ்சம் வாங்க முடியாது, மோசடி செய்ய முடியாது. அவ்வாறு மோசடி லஞ்சம் வாங்குகின்ற நபர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளையே இந்த அரசாங்கம் முன்னெடுக்கின்றது. இந்த அரசாங்கம் மிக தெளிவாக சுத்தமாக இருக்கின்றது இந்த லஞ்ச ஊழல் மோசடிக்கு எதிராக. அதனால் வேண்டி கடந்த காலங்களில் லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்ட இருக்கின்ற ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகள் இன்னும் கொஞ்ச நாள்ல கம்பி என்ன போகின்றார்கள். வடக்கு மாகாணத்தில் இருக்கின்றவர்கள் கம்பி என்ன போகின்றார்கள். மன்னாரில் இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் கம்பி என்ன போகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு உங்களிடம் வெள்ளையும் துளையுமாக காட்டிக் கொண்டிருக்கின்ற நாங்கள் சுத்தமானவர்கள், பரிசுத்தமானவர்கள், தமிழ் மக்களுக்காக உரிமைக்காக போராடுகின்றவர்கள் என்று கூறுகின்ற அனைவருடைய முகத்திரை கிழிச்செறியப்பட போகின்றது என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் அரண்டு போயிருக்கின்றார்கள், பயந்து போயிருக்கின்றார்கள். அந்த பயத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த அரசாங்கத்தின் மீது அவதூறுகளை ஏற்படுத்துவதற்கு, தமிழ் மக்கள் மீது நம்பிக்கையின்மையை ஏற்படுத்துவதற்கு, அவநம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு, தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை சிதைப்பதற்கு, தமிழ் மக்களை மீண்டும் சென்று இனவாத பொறிக்குள் தள்ளுவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்கின்ற பாவித்தனமான நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார். அதனால் அன்பாக அந்த தமிழ் மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, அந்த வகையான பொறியில் அந்த வகையான செயற்பாடுகளுக்கு நீங்கள் இரையாக வேண்டாம் என நாங்கள் கேட்டுக்கொள்வோம். நாங்கள் என்பது எங்களுடைய அரசாங்கம் என்பது உங்களுடைய அரசாங்கமாகும். முன்னைய முன்னைய காலங்களில் அமைச்சர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியும். அரசியல்வாதிகள் என்பது ராஜ பரம்பரையாக பிரபுக்களுடைய பிரபுக்களாக இருந்தார்கள், நிலச்சாந்தர்களாக இருந்தால். அந்த நிலைமை மாற்றியமைக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு சாமானிய மனிதனின் ஒரு சாமானிய மனிதனின் பிள்ளைகளாக இருக்கின்ற சாமானிய மனிதரிடமிருந்து வருகை தந்த லால்காந்த் அவர்களே உங்களுடைய உங்களுடைய அமைச்சராக இருக்கின்றார். அந்த வகையில் இன்றைக்கு இந்த இனிகம வேலை திட்டம் என்பது மக்களுக்கான வேலை திட்டம். அந்த வேலை திட்டம் தொடரும். அதே நேரத்தில் இன்றைக்கு வழங்குகின்ற இந்த காணி உறுதிகளுக்கு அப்பால் மேலும் காணிகள் வழங்கப்பட இருக்கின்றது. அதனால் இங்கு இருக்கின்ற மக்கள் எந்த விதத்திலும் தயக்கம் வேண்டாம், பயம் வேண்டாம், அச்சம் அச்சம் வேண்டாம். அனைவருக்கும், அதாவது இந்த காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் கீழ் இருக்கின்ற அனைத்து காணிகளும் மக்களுக்கு கூடிய சீக்கிரம் வழங்கப்படும்.